ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மன செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
எல்லாருக்கும் வாழ்க்கை கொடுத்திருக்காரு. டிஆர் பந்துல கப்பல் எடுக்கணும் எடுத்துக்காரு. விளங்குமா? வஉசியெல்லாம் எடுக்கணுமா? நம்ம ஊர்லயும் சிமெண்ட் தொட்டிங்க நம்ம தேட்டர்ல பாப்புலர் டாக்ஸ்ல நம்ம இருக்காங்க கப்பல் எடுக்கணும் இருக்கோம். விளங்கா போதும். யா எவ்வளவு பெரிய தியாகி படம். இவனை சிமெண்ட் தொட்டி அப்படிமா திருநெல்வேலி விளங்காத ஊர், இந்த மாதிரி ஒரு ஊரு. எனக்கு அழுவு வந்துட்டு ஏன்னா அந்த புள்ள மாதிரி எப்படி செத்தாங்க இந்த பயிலுவா. அவர் அண்ணா எடுத்தான் தலைவர்கிட்ட வந்து நின்றுருக்காரு. என்ன நான் கஷ்டப்படுறேன் தம்பின்னு இருக்காரு. எடுத்து கொடுத்தார்ல ஆயிரத்தி சொல்லுவாங்க. அதுதானே அம்மா வர்றாங்க இல்ல. நம்பியார் அவரை ரொம்ப நெருங்கிய நண்பர். நம்பியார் அவர் அப்ப நம்பியார் ஒரு நாள் ஒரு பால் குடிக்கிற பாத்துருக்காரு. என்ன ராமச்சந்திரா நீ குடிக்கிற பால் என்ன பசும்பால் மஞ்சளா இருக்க என்னன்னு இவர் சொல்லியிருக்காரு. ஒரே மாட்டு பாலை குடிக்கணும், கோதுமை தவிடு எல்லாம் நல்ல பொருளா போட்டு வளர்ப்பேன்னு அவர் சொல்லியிருக்காரு. எல்லாத்துலயும் சிஸ்டமா இருக்கே யாரு நம்பியார். அவர் ஒரு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் தான் கேட்கிறாரு, ஏ எல்லாம் ஒண்ணு வச்சுக்கிற என்ன பொண்டாட்டி மட்டும் மூணு இருக்காரு. அப்பதான் சொல்றாரு, முதல் மணி நான் விருப்பம் இல்லை, போன இடத்துல எங்க அம்மா கட்டாயப்படுத்தி தங்கமணியை கட்டி வச்சுட்டாங்க. அப்பவும் பாருங்க அவருக்கு நேர்மை. அப்ப காங்கிரஸ் தான் வந்தார் முதல்ல. அப்பதான் நான் காங்கிரஸ் ஆண்டு சொன்னேன், உங்களுக்கு கேடே கருணாநிதி தானடா பண்ணாங்க, இவன் தானே எம்ஜிஆர் கூட்டு போயிட்டான், நம்ம ரெண்டு சந்தால பொருளா இன்னும் அவங்களோட போய் கூட்டி வச்சிருக்கல, எவ்வளவு பெரிய ஆளை திருட்டு போயிட்டான். எம்ஜிஆர் கூட்டு போன அவர் தானே. அந்த தங்கமணியை கல்யாணம் பண்ணும்போது அம்மா இவர் என்ன கேட்காரு, கதர் வேட்டி சட்டை எடுத்து கொடுத்தா தான் தாலி கட்டுவாங்க.
அதுக்கப்புறம் தான் இங்க வர்றாரு. அண்ணா நல்லா இல்ல, அண்ணாக்கு விவரம் அண்ணாக்கு விவரம் தெரியுதுதானே கரெக்டா சொல்லிட்டாரு. மரத்திலிருந்து கனி உதிர்ந்தது, என் மடியில் விழுந்தது. இது அவருக்கு விவரம் தெரிஞ்சிருக்கு. எம்ஜி எம்ஜிஆர் தான் திமுக, திமுக தான் எம்ஜிஆர்னு அண்ணாத்துறை மட்டும்தான் தெரிஞ்சிருந்தார். நான் வெளிப்படையா உனக்கு சொல்றேன், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு திமுக ஊரில் நான் பார்த்திருக்கேன். நூறு சைக்கிள் போய் தொண்ணூத்தி எட்டு சைக்கிள் புரட்சி தலைவர் படம் தான் இருக்கும். ஒண்ணுல அண்ணா படம், ஒண்ணுல பெரியார் படம் இருக்கும். அது கபாலி மாப்பிள்ளைகிட்ட கேட்டப்பறம் எனக்கு இந்த விவரம் தெரிஞ்சது. கபாலி தான் சொன்னா, நாங்க ரொம்ப நாளா பெரியார் வந்து தலைவருக்கு தாத்தா நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அண்ணாவை தான் அப்பா நினைச்சோம். அப்புறம் தான் இவங்க பெரியார் அண்ணாலாம் சொன்னாங்க. எங்களுக்கு தலைவர் மட்டும்தான் தெரியுமா. நான் மேடதோறும் சொல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது புரட்சி தலைவர் என்பதனாலேதான் அவரை வெளியேற்றவங்க இந்த கட்சியே காலியாச்சு. அவரோட தான் வந்துட்டாங்க எல்லாரும். உலகத்து வாலிபன் வந்தா சேலை கட்டிதான் மதுரை முத்துப்பிள்ளை சொன்னார். கடைசி என்ன பண்ணாரு? சேலை கட்டி வெளியே வந்துட்டார். தலைவர் உனக்கு நீ மேயர். அதுதான் எம்ஜிஆர். எவன் அவ்வளவு தப்பா பேசுவாங்க, வந்தோடனே நேரம் இருந்தார் பத்தியா, இத்தனை நீதான் மதுரைக்கு மேயர். ஒன்று வரும். அது it's kind of murder. அது ஒரு விதமான அது சரிதான், நீ சொன்ன சரிதான். காமராஜன் நானாம் தரமா நான் படிக்காதவன். காமராஜ் சொன்ன நமக்கு தெருல ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அவர் சிரிச்சு சொன்னார் காமராஜ். அவன் இப்ப ஒரு அலுமினிய தட்டு ரேடியோ வாங்கியிருக்கான், அவன் நிக்க சொல்லி யாருன்னாரு. தாழ்த்தப்பட்டவன் கொடுத்தப்பட்டவன் இப்ப ஒரு அலுமினிய தட்டு ரேடியோவும். அண்ணா என்ன சொன்னாரு? ஆயிரம் கோடி வரும், அதற்கு பின்னால் லட்சக்கணக்கான தாய்மாரின் கண்ணீர் எனக்கு தெரிந்தார் அண்ணா. இவன் தான் ஏன் தரணும். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு வசனம் பேசுறோம். ஆந்திராவிலே மதுவிலக்கு அமலில் இல்லை, கேரளாவிலே இல்லை, பாண்டிச்சேரியில் இல்லை, கர்நாடகத்தில் இல்லை, பக்கத்து மாநிலங்களில் நானும் தீப்பற்றி எரிகிற பொழுது தமிழகம் கற்பூரக்காடாக எத்தனை நாள் இருக்கும், ஆகவே நானே தீயை வைக்கிறேன்னு வச்சுட்டாங்க. இவன் தான் இவன் தரமா தரமா இல்லையா? அது மகாத்மா காந்திக்கு லீவுன்னா அதுக்கு லீவு விட்டுறதுன்னா முதல் நாளே சாக்கு வாங்கிடுவாங்க. நாளைக்கு காந்தி பிறந்துட்டான் நம்மள கடை அடைச்சிருவாங்க அப்படி சொல்லுவாங்க. இவன் நல்லா சொல்றான், நாளைக்கு காந்தின்னு எவனோ ஒருத்தன் பிறந்தானா நான் அவன் எல்லா தப்பும் பண்ணிட்டு அவரை என்ன இப்ப உனக்கு தெரியுங்க நீங்க அன்றைக்கு அன்றைக்கு நாவலர் தானே வந்துருக்கணும் முதலமைச்சரா, புரட்சி தலைவர் ஆரம்பிக்கணும் அந்த மனுஷன் வந்திருக்க முடியுமா? அதுக்கப்புறம் தானே அவர் நீக்கிறார். நீங்க என்ன கூட என்ன பண்ணார்? அதான் கடவுள் மேல அவர் கடவுள் மேல நம்பிக்கை தலைவருக்கு அப்புறம் அவர் இப்ப என்ன பண்றார்? சட்டசபையில பெரியவர் சொல்றாரு, கடைசி சட்டசபை கூட்டத்துல, நான் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி என்னை கட்டாயப்படுத்தி முதலமைச்சராக்கியது என் நண்பர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்னை முதலமைச்சராக்கினான்னு. எங்க இப்ப பதிவு எங்க வந்து சட்டசபையில பதிவாயிருக்கு. அவர் தான் ஆக்கினாரு. நாவலரை ஆக்கலாம், அவர் வேற மாதிரி. யாராவது தொண்டு போய் சொன்னா சொல்லலாம், அது உரிய நேரத்தில் உரிய முறையில் உரிய வழியில் உரிய ஒரு வழியாக உரிய ஆணை உனக்கு வந்து சேரும். வணக்கம் போயிட்டாரு, நம்மகிட்ட பேச முடியாது. நானே மீனாட்சி அம்மன் சொல்லியிருக்கேன், கரெக்டே உங்களை எல்லாம் ஒப்படைங்க, அவன் தான் உங்களை அடிக்கிறது. நம்ம ஊர்ல ராஜபுரம் ஒரு நாடா பேர் இன்ஸ்பெக்டர் குருசாமி சூழெல்லாம் நடப்பாங்க பிளாட்பாரத்துல, என்ன பயம் பண்ணுவாங்க, ஆறு பேர் அதிகாரம் அப்படிலாம் இருக்கணும் கம்பீரமா. நிச்சயமா மிச்சம் என்ன முத்து நினைவு இருக்கறதுனால. அப்புறம் முருகேசன் ஒருத்தர் ஆழ்வார் நிலைமை, முருகேசன் ஒருத்தர் ஆறு நிலைமை ஒண்ணு. ஒரு ரவுடி விட மாட்டாங்க, சாராயம் காய்ச்ச வாங்க மாட்டான், ஒண்ணு எடுத்துருவாங்க. அது அந்த ராஜகுருவை ரெண்டு பேரும் தான் கூப்பிட்டு அவனுக்கு வேலை கொடுத்தது. ஒண்ணு யாரு? தலைவர் காமராஜ், அப்புறம் புரட்சி தலைவர் கூப்பிட்டு இவன் எந்த ஏரியால போகணும், தாம்பரத்துல போட்டாங்கன்னா ரொம்ப ரவுடி. புரட்சி தலைவர் கொடுத்து அவனுக்கு அதான் புரட்சி தலைவர். அதிகாரிகள் கூட நேரடியா பாப்பாரு, இவன் யார் அவன் யார், அவன்கிட்ட பொறுப்பை கொடு, இவன்கிட்ட பொறுப்பை கொடு, அவனாங்க எப்படி மனுஷன் யார்? அவருக்கு என்னன்னா எனக்கு புரட்சி என்ன வச்சுன்னா அண்ணாச்சி நல்லா அப்படி நல்லா இருக்கு தம்பி. அடுத்த வார்த்தை கேட்டாங்க, எஸ்கே முதலாளிக்கு சொந்தம். எஸ்கே முதலாளிங்க பாருங்க, அவர் யாரு? முதலமைச்சர். அதெல்லாம் மனசு வேணுமா? ராஜராஜ சோழன் பிறந்தவங்க நானே, உங்க பரம்பரையே வேற என்ன. நானும் வரலாறு கூட தேடி பார்த்தா ராஜராஜ சோழன் இப்படி ஒரு குடும்பம் இருந்ததாகவே தகவல் இல்லை. ஏழு வரைக்கும் நான் பார்த்துட்டேன் சார். உட்றாங்கள வஞ்சி அவங்க பாட்டு கொஞ்சம் இல்ல, நான் இந்த ஊர்லயே பிறந்திருக்கேன் வந்திருக்கேன், ஏன் வஞ்சி விட்டா நமக்கு தெரியாத அவங்கள. நாங்க ஓ உங்க வேலை நீ யார் வந்து மூடிட்டு இந்திரா காந்தி அம்மாவும் தலைவரும் வராங்க உங்க ஊர்ல, நாங்க எல்லாம் பின்னால வரோம் ஏர்போர்ட்ல இருந்து. இந்த சேம் பிள்ளைகள் இருக்குல்ல, தலையில கை தரையில கையை வைக்கல, தலையில வைக்கல, சம்மர் சால்ட் அடிக்கணும். அப்படின்னா இந்திரா காந்தி சீஸ் மணிக்கு கேட்டிருக்கு. சீஸ் மணி என்ன சொல்லியிருக்காரு? அவன் அப்பவே சொல்லிட்டான், எம்ஜிஆர் எல்லாம் நீங்க ஒரு நாளும் ஒன்றும் செய்ய முடியாது, அந்த ஆள் இருக்க வர அவன் தான் முதலமைச்சர், நீங்க எவ்வளவு எதுவும் முடிக்க முடியாது உங்க வேலையை. சிஎஸ்ஐ சொன்ன இப்பதான் இந்த மீட்டிங் ஒரு தடவை பார்த்தோம்னா நினைவு வச்சிருப்பாங்க. அதான் அவருடைய சிறப்பு. தம்பி அப்படி ரெண்டு தமிழர்களுக்கு பணம் கொடுக்கணும்னு சொன்னேன், நம்பி முடியல. அடுத்த நிமிஷம் ஆர்டர். தலைவன் அப்படின்னா இருக்கான், ஒண்ணு கொடுக்கணும். டயலாக் பேசியே பண்ணிட்டானு. இதுதான் வசனம் சொல்றாரு நம்பியாத்த. முதல் மனைவி அப்படி நோய்வாய்ப்பட்டு இறந்து போனா, ரெண்டாவது மனைவி நான் திருமணம் பண்றேன், சஜா சஜாவதிய திருமணம் பண்ண உடனே டாக்டர் ஆண்ட என்ன சொல்றான், இவளோடு உறவு வைத்துக் கொண்டால் அவள் இறந்து போவாள். முதல் வாழ்க்கை கட்டாயமான வாழ்க்கை, இரண்டாவது வாழ்க்கை தவ வாழ்க்கை. நான் ஜானகியோடு வாழ்வதுதான் குடும்ப வாழ்க்கைன்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்கார். நான் ஜானகியோடு வாழ்ற வாழ்க்கை தான் எத்தனை பேரை காப்பாத்திருக்காரு. சிவகுமார் சொல்ற பத்தியெல்லாம் நடிகை, எங்க அம்மா வெள்ளச்சேலையோட விழாவுக்கு வந்தாங்க, மேடையில வச்சிருந்தேன், மத்த எல்லாரும் யோசிச்சான். புரட்சி தலைவர் மட்டும்தான் வந்து சொன்னாரு, தாயை மேடையிலே கொண்டு உட்கார்ச்சி வைத்திருக்கிறானே இந்த தம்பி தான் எதிர்காலத்துல வாழ்வான் உயருவான், தாயை மதிக்காதவன் இருக்கிறதே எப்படி மனுஷன். இன்னொரு கேக்குறியா, உயிரோட இருக்கிற பேர்ல எந்த இடமும் இருக்க கூடாதுன்னு சட்டம் போட்டாரு, அவர் பேர்ல பல்கலைக்கழகமா செத்து போயிட்டாரு ஐயா, செத்து போயிட்டாரு அவர் தலைவன். நான் ஒரு சட்டம் போட்டா அந்த சட்டத்தை மீறி என் பையங்களை ஏதோ பண்றான், அப்ப அந்த திறக்கிற அன்னைக்கு நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு சொன்னா நான் வெளிப்படையா கேட்கிறேன், அவனை விட உயர்ந்த கடவுளுக்கு ஏற்ற தலைவன் வேற ஒருவன் உண்டா? செத்துட்டார்ல.
சில பேர் சாகவே மாட்டாங்க அப்படின்னு ஊர்ல சொல்றாங்க கிராமத்துல. என்னாச்சு போகவே மாட்டாங்களா? எனக்கு என்ன தெரியும்?
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.